Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வள்ளலார் வைத்தியசாலையில இருந்து SadhuJanagiraman அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து ஆரோக்கியம் குறித்த நம்முடைய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருட்பெருஞ்ஜோதி. ரொம்ப நல்லா இருக்கிறேம்மா.
தொடர்ந்து ஆரோக்கியம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நிகழ்ச்சியில இந்த மூலிகை தைலம், இப்போ நிறைய பேருக்கு வந்து உடல் சூடு, முடி கொட்டுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாங்க. இதற்கு தைல முறை என்ன இருக்கு சார்?
ரொம்ப நல்ல கேள்வி. அடுத்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டு, என்ன ஹேர் ஆயில் போட்டால் முடி கொட்டாது இல்லைங்களா? என்ன ஹேர் ஆயில் போட்டால் முடி கொட்டாது. அடுத்து இந்த ஹேர் ஆயிலை போடுங்க, அந்த ஹேர் ஆயிலை போடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் நிறைய நீங்கள் ஆட் பார்த்துருப்பீங்க. த கால் வரைக்கும் பாதம் வரைக்கும்லாம் முடி இருக்கிற மாதிரி ஒரு பத்து பேரை வச்சு ஆட் போடுறாங்க. எல்லாரும் வாங்கி தேய்ச்செல்லாம் பார்க்குறாங்க.
அது ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு சார் மத்ததை விட.
ஆட் கொடுக்குற அவங்களுக்கு தவிர மற்ற யாருக்கும் முடி முளைக்கல. இது முத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளணும். முடி இயல்பை கொட்டுறது, ஒரு நாளைக்கு இவ்வளோ முடி கொட்டுறன்றது இயல்பு.
ம்
நம்ம எப்படி உடம்புல வந்து இப்போ ஒரு செல் இறந்து புது செல் பிறக்குதோ அதுபோல் நம்ம உடம்புல வந்து நகம் முளைச்சி கீழே விழுகிறது போல பழைய முடி கீழே கொட்டி புது முடி முளைக்கிறதுன்றது இயல்பு. சரிங்களா? சரி, முடி கொட்டுறது அப்போ ஒரு இஷ்யூவே கிடையாதுன்னா உண்மையிலேயே அது ஒரு பிரச்சனை. எப்போ பிரச்சனைனா அளவுக்கு அதிகமாக கொத்து கொத்தா கொட்டுறது. சீவனம்னா நான் எவ்வளோ முடி எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்தணும். எங்கே கவனம் செலுத்தணும்னா எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, முடி கொட்டணுன்னே ஏதோ ஒரு ஹேர் ஆயிலை தேடுறாங்க. ஹேர் ஆயிலை தேடிட்டு நல்லா தடவி பார்க்குறாங்க. ஏதோ ஹேர் ஆயில் தேய்ச்சா முடி நீட்டாக வளர்ந்துருச்சு எனக்கு அழகுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இது அழகு கிடையாது, இது ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை. முடி அளவுக்கு அதிகமாக கொட்டுதுன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைனா பாடி மெட்டபாலிசத்துலேயே ஏதோ பிரச்சனை. உங்கள் உடம்புல நீங்கள் சாப்பிட்ற உணவுல இருந்து தேவையான விட்டமின்ஸும் உங்கள் உடம்புல சேரலை, இல்லை உங்கள் மைண்டில் அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸு, உங்கள் உடம்பு அதிகமாக சூடு இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணாமல் நான் அகைன் அண்ட் அகைன் எக்ஸ்டர்னலாக இப்போ நல்லா புரிஞ்சுக்கலே, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வெளிப்புறமாகவும் உட்புறமாகவும் ரெண்டு பக்கமும் நீங்கள் எடுக்கணும். நான் எவ்வளோதான் ஹேர் ஆயிலை வாங்கி சாப்பிட்டாலும் சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் தலைக்கு தேய்க்கிறாங்க, முகத்துக்கெல்லாம் தலைக்கு தேய்ப்பாங்க. நான் சொல்லுவேன், இதெல்லாம் நீ உள்ளே சாப்பிட்ருந்தா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ உள்ள ரொம்ப முக்கியம். வெளியே கண்டிப்பாக ஒரு மூலிகை எண்ணெய் தேவை, நான் அதுக்கான விளக்கமும் சொல்கிறேன். உள்ள ரொம்ப முக்கியம். அப்போ உங்கள் உடம்புல ஏ முடி மட்டும் கிடையாதுமா, ஸ்கின்னு, கண்ணு, உங்களோட உதடு, உடம்புல எந்த ஒரு மாற்றம்னாலும் உள்ள இருந்து தான் அது வெளிப்படுது. முதல் அந்த உள்ள என்ன பிரச்சனைன்னு பார்க்கணும். சரி, இப்போ முடி கொட்டுது, என்ன பிரச்சனை உங்களுக்கு? தூக்கம் குறைவாக இருக்குது, மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, சூடு அதிகமாக இருக்குது, இல்லை சரியான முறையில் புரதச்சத்துக்கள் உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸ் கிடைக்கல. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னா இந்த லைஃப் ஸ்டைலை சரி பண்ணணும்.
அது முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம மூலிகை தைலத்துக்கு வருவோம். இப்போ நீங்கள் லைஃப் ஸ்டைல் என்ன சரி பண்ணலாம்? முதல் நல்லா தூங்கணும். இப்போ வந்து எல்லாரும் பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் ஃபோன் பார்க்குறோம், பார்த்துக்கிட்டே தூங்குறோம். இது ரொம்ப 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 தப்பு. இது உடல் மட்டும் கிடையாது, உளவியலாக பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஆனா நாங்க இதெல்லாம் இல்லாம சீக்கிரமா போய் படுத்தாலும் எங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு.
ஏன் வரமாட்டேங்குது அப்படின்னா பழக்கம் தான். நம்ம எட்டு மணி ஒன்பது மணி பத்து மணிக்கு பெரியவங்க படுத்தாங்க. இன்னைக்கு ஏன் படுக்கலை அப்படின்னா பழக்கம் இல்லை. அப்போ ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகும் அந்த உடம்பு. ஏன்னா நீங்கள் பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சு பழகிட்டீங்க. அப்போ நீங்கள் படுத்தோன்னே என்ன அப்படின்னா உடம்பு மட்டும் படுத்திருக்கும், பிரெயின் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பிரெயின் ஓடிக்கிட்டே இருக்கிற பிரச்சனையே நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் ஆகி ஃபோன் எடுத்துரும். அதுக்கு நீங்கள் ஒரு புக்கு எடுத்து படிங்க, ஒரு புக் எடுத்து படிங்க. ஃபோன் இருக்கட்டும், நெட்டை மட்டும் ஆஃப் பண்ணி புக் எடுத்து படிங்க. அப்போ உடம்புக்கு ஓய்வு கொடுங்க. ஸோ உங்க நீங்கள் தூக்கம்ன்றது வெறும் தூக்கம் மட்டும் கிடையாதுமா. ஆன்மீகத்தில் தூக்கம்ன்ற கான்செப்ட் வேற. உலகில ஒரு மனிதன் கொஞ்ச நேரம் தூங்கணும். ஏன் நீங்க தூங்குனாத மனம் ஓய்வெடுக்குது. மனம் ஓய்வெடுத்தாதான் பிரெயின் வந்து எம்டி ஆகி மெலட்டனின்ற ஒரு திரவம் சுரந்து உடம்போட மெட்டபாலிசம் எல்லாம் சரி பண்ணும். அப்பதான் நீங்க காலையில் எழுந்திருக்கும் போது உங்க உடல் வந்து புத்துணர்ச்சி பெறும். சரிங்களா? ரெண்டாவது, ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்ணெய் தேய்ச்சி அவசியம் குளிக்கணும். அடுத்து நல்லா தண்ணி குடிக்கணும். அடுத்து உண உணவுல வந்து முறையான தேவையான புரோட்டீன் எடுக்கணும், தேவையான ஃபைபர்ஸ் எடுக்கணும், உடலுக்கு ஆரோக்கியமான உணவு எடுக்கணும். இன்னைக்கு உணவுலையும் நம்ம என்ன பண்ற பிரச்சனை, சைவம் ஆயிட்டா கூட வெறும் சாதம் சாம்பார் ரசம் மோர் இப்படி இல்லாம நிறைய இலைதழைகள், காய்கறிகள், கனிகள் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அடுத்து இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் முடி கொட்டுது அப்படின்னா, இன்னைக்கு சயின்ஸ்ல நீங்க நிறைய லேப்ல என்ன விட்டமின்ஸ் குறைவா இருக்குன்றதை கண்டுபிடிச்சு கொடுத்துட்றாங்க ஒரு ரிப்போர்ட்ல. முடியை எடுத்து டயக்னோஸ் பண்ணி உங்க உடம்புல என்ன ப்ராப்ளம்ன்றது இடத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா முடி வந்து உங்க உடம்ப வந்து சொல்லும், உங்க முடியோட ஹெல்த். முடியை மட்டும் எடுத்து நீ டெஸ்ட் பண்ணி உங்களோட உடம்ப சொல்லிடுறாங்க.
ஆமா, அந்த உடம்புல முடியும் நகமும் வச்சு நம்ம உடல் எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
ஆ உடம்பு நெகத்தை வச்சு சொல்லிட முடியும் இல்லைங்களா? அப்ப முடி கொட்டுது அப்படின்றது நீங்க வெறும் கூந்தலா மட்டும் பார்க்காம there is a problem, உங்க உடம்புல ஏதோ ஒரு இஷ்யூஸ் இருக்கு, அதுக்கு கவனம் செலுத்துங்க. முறையான தூக்கம், நல்ல ஓய்வு, நல்ல நீர் அருந்துதல், அளவான ஆரோக்கியமான உணவுகள், அடுத்து கொஞ்சம் சந்தோஷம் மகிழ்ந்து நண்பர்களோட பேசுங்க. இன்னைக்கு நண்பர்கள் பேசுறது எப்படி இருக்கு சொல்லுங்க? அஞ்சு பேர் ரெஸ்டாரண்ட்டுக்கு பேசுறதுக்காக கூட்டிட்டு அஞ்சு பேர் போன்ல வேற யார்கிட்டயும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப எதுக்கு நீங்க அஞ்சு பேர் கூட சேர்ந்தீங்க? அப்ப இந்த இயல்பா பேசுறது இதுவுமே உங்க மனதை வந்து அமைதிப்படுத்தும். சரிங்களா? அப்புறம் உங்க டாக்டர்கிட்ட ஆலோசனை எடுத்து, சித்தாவோ இல்லை அலோபதியிலையோ ஆலோசனை எடுத்து நிறைய இலைதழைகள். நீங்க உண்மையிலே சத்து எதுல இருக்கு? நிறைய பேர் நான் வெஜிடேரியன்ல போய் சத்து இருக்குன்றாங்க. ஆடு மாடல்ல எதை சாப்பிடுதுங்க? இலை, தழை, காய், கறி, கனிகள், வேர், இதுல தான் பெரிய சத்துக்களே இருக்கு. இதை நிறைய எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது உள் பிரச்சனைகள். நல்லா தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. ஸோ இது எல்லாமே உங்க உடம்புல உள்ள சரி பண்ணும். இப்போ வெளியே மூலிகை தைலத்துக்கு வருவோம். கண்டிப்பா எண்ணெய் தேய்ச்சா முடி நிறைய வருமா? கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. இது எப்படி சித்த மருத்துவம் அணுகுது அப்படின்னா, எண்ணெய் தேய்த்து குளித்தல்ல பித்தம் அடங்கும்.
ம்.
ஸோ பித்தம் அடங்குனா என்ன ஆகும்? பாடி மைண்டு அமைதியாகும். பாடி மைண்டு அமைதியாச்சுன்னா மெட்டபாலிசம் சரியாகும். மெட்டபாலிசம் சரியா இருந்தால் நீங்கள் சாப்பிட்ட ஆகாரம் சத்தா பிரிக்கப்பட்டு முடி கரெக்டாக வரும். இவ்வளவுதான். நீங்க உண்ட ஆகாரம் ஏழு தாதுவா மாறுதுமா, சப்த தாதுவா மாறுது. சப்த தாதுவுக்கு அடுத்தபடியாக தான் முடியும் நகமும் முளைக்குது. ஸோ அந்த விதத்துல நீங்க எண்ணெய் தேய்த்து குளித்தல் இல்லை மூலிகை எண்ணெய் வைத்தல் என்பதே ஒரு மருத்துவம் சார்ந்தது. எண்ணெய் தேய்ச்சோன்னே இங்கே ஒன்று எப்படி செடிக்கு தண்ணி ஊற்றணுன்னே கப கபன்னு முடி முளைக்கிற மாதிரிலாம் கிடையாது, உள்ள சரியாகணும். சரி, என்ன மாதிரி எண்ணெய் மூலிகைகள் எடுத்துக்கலாம்? உடனே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில்ன்றது ஒரு பெரிய மார்க்கெட்டு. அதெல்லாமே நீங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் அதுக்கு நிறைய கதை சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ள சரி பண்ணிக்கோங்க. வீட்டிலே நீங்கள் நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய் போதுமா, சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துங்க. ரொம்ப எளிமையாக கரிசலாங்கண்ணி, ponnagkanni, சோற்று கற்றாழை. நீங்க கூட குமரி தைலம்னு சொன்னீங்களே, குமரி என்றால் என்னன்னா எப்பொழுதும் உடம்பு குமரியா வச்சுக்கிறோமா, அதனாலதான் சோற்று கற்றாழை, மருதாணி, செம்பருத்தி, ஆவாரம்பூ, இது மாதிரி நிறைய ரெசிபி இருக்கு. நம்ம அம்மாட்ட கேட்டீங்கன்னா போதும், நீங்களே சொந்தமா வீட்டுல எண்ணெயை காய்ச்சுங்க. இந்த எண்ணெய் வைத்தல் என்பது எண்ணெய் குளியல் வேறு, தினசரி எண்ணெய் வைத்தல் வேறு. தினசரி நீ உச்சியில எண்ணெய் வைக்கணும்.
எதற்காக சார் அது?
பித்தம் தணியும், பித்த நாடி தணியும். உடம்பு தலை காஞ்சு போகக்கூடாது. தலை வந்து காஞ்சு போய் கிடக்கும் நிறைய பேருக்கு. தலை காஞ்சு போகக்கூடாது. நல்ல உடம்புல வந்து இந்த இடம் வந்து நல்ல குளிர்ச்சி ஒன்று தேவை நமக்கு. அதோடு இல்லாமல் இந்த மூலிகைகள்லாம் நீங்கள் சேர்க்கும் பொழுது உடம்புல வந்து நல்லா உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மூலிகைகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். பேசிக்கான மூலிகை மூலிகை தைலத்துல பேசிக் என்னன்னா கரிசலாங்கண்ணி, கரப்பாந்தலைன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி கரிசலாங்கண்ணி உள்ளேயும் சாப்பிடணும். அடுத்தபடியாக ponnagkanni, அடுத்து குமரி, அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. அப்புறம் நீங்கள் நே நிறைய மூலிகைகள் சேர்க்குறாங்க. ஒரு இருபது முப்பது ஐட்டங்களை சேர்க்க முடியும்.
இது எந்த அளவுல சேர்க்கணும் சார்?
இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி போதுமா வீடுகளில் செய்யறதுக்கு. வீடுகளில் நீங்கள் என்ன ஒரு நாலு நாலஞ்சு லிட்டர் காய்ச்சினீங்கனாலே ரொம்ப நாள் வரும். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கைப்பிடி போதும். நீங்கள் காய வைத்து பொடி வச்சும் எண்ணெயை காய்ச்சலாம், இல்லை அரைச்சி சாறு எடுத்து அதை எண்ணெயோட காய்ச்சி அதை சுண்ட விட்டும் செய்யலாம். இல்லை நீங்கள் நிறைய மூலிகை தைலங்கள் கிடைக்குது மார்க்கெட்டில். நல்ல ஒரு வைத்தியர்கிட்ட கேட்டு மூலிகை தைலம் வாங்கி அவசியம் தினசரி இல்லைனாலுமே வாரத்தில் ரெண்டு மூணு நாள் நல்லா ஹெட் மசாஜ் பண்ணுங்க.
ம் ம் ம்
எண்ணெய் தேய்ச்சி குளித்தல்ன்றதை நான் தனியாக வச்சிடுறேன். இந்த மூலிகை தைலத்தை வச்சு உங்களுக்கு யாரோ வறுமை மருத்துவர் இருக்கிறாங்க, இன்னைக்கு பாதத்தோடு சிகிச்சை இல்லைங்க, அவங்கள்ட்ட கொடுத்து வர வச்சோ இல்லை வீட்டில் அம்மாட்ட யார்கிட்ட கொடுத்து நல்ல தலைக்கு ஒரு ஒன் ஹவர் மசாஜ் பண்ணுங்க. பண்ணால் நல்ல மைண்டு ஸ்ட்ரெஸ் குறையும், முடி ஆரோக்கியமாக வளரும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து செய்யும் பொழுது தான் அந்த பிரச்சனைக்கான தீர்வு வருமே தவிர, என் முடி கொட்டுது, நான் போய் ஏதோ ஒரு ஹேர் ஆயில் வாங்குறேன், ஒரு ஷாம்பு வாங்குறேன் அப்படின்னா இது எல்லாம் கா விளம்பரம் தான். ஸோ அந்த வகையில் முடி கொட்டுறதுல மூலிகை தைலமும் தேவை, உடம்பு உள்ள சரி பண்ணுறதும் தேவை.
ம் சரி, எங்களுக்காக இந்த ஆயில் ப்ரிப்பரேஷன் வீட்டில் இருந்தபடி இப்போ ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு நாங்கள் வீட்டில் இருந்தபடி செய்யணும்னா எது எது எந்த காம்பினேஷனில் எப்படி சேர்த்து பண்ணலாம்? அதை பண்ணி வச்சு உடனே பயன்படுத்தலாமா, இல்லை அதை வெயிலில் வச்சு எடுத்து அதுக்கப்புறம் தான் அதை பயன்படுத்தணுமா? அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
நல்ல இந்த கேள்வியில வந்து நீங்கள் ரெண்டாவது ஒரு கேட்ட கேள்வி என்னன்னா, என்ன தே மூலிகை எண்ணெய் வீட்டில் காய்ச்சுவாங்க, காய்ச்சிட்டு உடனே பயன்படு பயன்படுத்துவாங்க. தேய்ச்ச அடுத்த நாள்லேருந்து முடி கொட்டும். சார் எனக்கு தேய்ச்ச போகிறதான் சார் கொட்டுதுன்னே சொல்லுவாங்க. ஆக்சுவலி வந்து நீங்கள் கேட்ட கேள்வி முக்கியமான கேள்வி என்னன்னா, எந்த மூலிகை தைலமும் காய்ச்சி உடனே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த எண்ணெயில இந்த மூலிகைகளோட உஷ்ணம் இருக்கும். குறைஞ்சது மூணு நாலு மாசம் பழைய எண்ணெய் ரொம்ப சால சிறந்தது. குறைந்தது ஒரு மாசமாவது எண்ணெய் பழசாகணும் இந்த காய்ச்சி மூலிகை தைலம். அதனால நீங்க விற்பனை செய்யக்கூடியவங்க, இதை பார்க்கக்கூடிய பெண்களும் கூட கொஞ்சம் திருத்திக்கங்க உங்களை. ஏன்னா நமக்கு தெரியாம இன்னைக்கு பண்றோம். வைத்திய சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா அந்த எண்ணெயை பழசாக்க சொல்றாங்க. நீங்க உடனடியாக தேய்ச்சிங்கன்னா உஷ்ணம் தான் வரும். நீங்க நிறைய பேர் ஆர்டர் வர்றதுக்காக டெய்லியும் காய்ச்சி காய்ச்சி அனுப்பிச்சிட்டே இருந்தீங்கன்னா அது வைத்திய சாஸ்திரத்துக்கே புறம்பானது. வீட்டில் என்ன பண்ணலாம்னா ரொம்ப ஒரு லிட்டர்லாம் ரொம்ப கம்மி.
ம்
நீங்கள் செய்யும் போது கூட ரெண்டு மூணு பேர் வீடு சேர்ந்து செய்யுங்க. ஒரு நான் ஒரு ரெண்டு மூணு லிட்டராவது வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஆரம்பத்தில் செய்யும்போது காய்ந்த இலைகளை வச்சே பண்ணுங்கம்மா. ஏன்னா சில நேரம் இந்த பச்சை இலைகள் சாறு எடுத்து பண்ணும் பொழுது பதம் தெரியணும். காய்ந்த இலைகள் எடுத்தே சூரணங்கள் எடுத்தே பண்ணலாம். கரிசலாங்கண்ணி சேர்த்துக்குங்க கொஞ்சம் தான், எல்லாத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் போதுமா.
சார், இது பொடியாவுமே சேர்த்துக்கலாமா சார்?
பொடியாக தான் சொல்கிறேன். காய வைக்கும்போது உங்களுக்கு பொடியாக தான் கிடைக்கும். கரிசலாங்கண்ணி பொடி, ponnagkanni பொடி, அப்புறம் சோற்றுக்கற்றாழை வந்து நீங்கள் பச்சையாக தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் அதை பயன்படுத்துறது வந்து பச்சையாக காய்ச்சும் போது எப்படி செய்யலான்றதை சொல்லிடுறேன். சோற்றுக்கற்றாழை விட்டுருவோம். அடுத்தபடியாக செம்பருத்தி காய்ந்தது, ஆவாரம்பு காய்ந்தது, அப்புறம் வெந்தயம், மிளகு, இவ்வளவே போதுமானது. வெட்டி வேர் இதெல்லாமே நீங்கள் என்ன பண்ணலாம்னா காய்ச்சி அதை ஊற்றும் போது போட்டுங்க, இறக்கும் போட்டுங்க.
இறக்கும் போது போட்டு
முதல் இவ்வளவே போதும். ஏன்னா நீங்களாம் நான் யூடியூப்ல இன்னொன்று பார்க்குறேன், நாற்பது ஐட்டம் போடுறேன், ஐம்பது ஐட்டம், அவ்வளோ தேவையே கிடையாதுமா. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம பெரியவங்க அப்படிலாம் காய்ச்சி தேய்ச்சாங்களானும் கிடையாது. இது வந்து கண்ணுக்கு கவர்ச்சியாக இவ்வளோ போடுறோன்னு சொல்கிறோமே தவிர இதுதான் அடிப்படை. கரப்பாந்தலை தான் கரிசலாங்கண்ணி தான் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் உங்களுக்கு அதை பற்றி நாலேஜஸ் இருக்குன்னா நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் என்ன பண்ணலாம், நல்லா வடச்சட்டியில் எண்ணெயை ஊற்றிடுங்க. இந்த காய்ந்த சூரணங்கள் எல்லாம் போட்டு நல்லா சிறு நெருப்பில், கேஸ்ல இருந்தால் சிறு நெருப்பு, நல்லா தொடர்ந்து கொதிக்க விட்டுக்கிட்டே இருங்க. கொதிச்சு நல்லா அது சாறு இறங்கி அடங்கிரும்.
அந்த பதம் அப்படிங்கிறது
இல்லை காய்ந்த பொடிகள் போடும்பொழுது பதம் தேவையில்லை, நல்லா காயணும். இந்த பதம் எப்போ தேவை அப்படின்னா, நீங்கள் இப்போ கரிசலாங்கண்ணி அரைச்சு திப்பியாகவோ சாரோ போடுறீங்கன்னா பதம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த மூலிகையில் என்ன இருக்குது, தண்ணி இருக்குது இல்லைங்களா, சாறு எண்ணெயும் சாறும் ஒட்டணும் இல்லைங்களா.
தண்ணி.
அப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் பச்சையாக கரிசலாங்கண்ணியை ஒரு கைப்பிடி எடுத்து அரைச்சு விழுது எடுத்துக்கலாம், பொன்னாங்கண்ணியை அரைச்சு விழுது எடுத்துக்கலாம், சோற்று கற்றாழை அந்த பற்று மற்றும் சதைப்பற்று எடுத்து வச்சுக்கலாம், மருதாணி, அப்புறம் இது மாதிரி பச்சை மூலிகைகள் எல்லாம் வரிசையை நீங்கள் எதெல்லாம் இருக்கோ அரைச்சி எடுத்துட்டு சாராகவோ இல்லை திப்பியாக எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா காய்ச்சி கொண்டே வர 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 கடைசியாக சொட சொட தொட தொட தவளை சத்தம்னு சொல்லுவாங்க. இந்த பபுள்ஸ் வரும் பார்த்துறீங்களா, இந்த பபுள்ஸ் வந்து அடங்கணும்.
ம்
பபுள்ஸ் மொதல் வரும். பபுள்ஸ்னா என்னன்னா தண்ணி இருக்கிறதுனால எண்ணெயும் தண்ணி ஒட்டாமல் அது கொதிக்கும். கொதிச்சு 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 அதை அடங்கி இந்த எண்ணெய் எண்ணெய் தனியாக நீங்கள் அரைச்சி ஊற்றின சாறு தனியாக பிரிஞ்சு ஒரு திப்பி வந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சிடணும்.
இந்த மூலிகைகள்லாம் ஒண்ணா சேர்த்தே அரைக்கலாமா சார்?
ஒன்றா சேர்த்து அரைக்கலாம். பெட்டர் வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிறது நல்லதுமா. ஒன்றா சேர்த்து அரைக்கிறதோட ஏன்னா ஒரு ஒரு மூலிகையும் அந்த அரைப்பு மாறும். இந்த மூலிகை தைல கருவேப்பிலை தாராளமாக சேர்க்கலாம். வெளியே மட்டும் கருவேப்பிலை இல்லை, சாப்பிடும் போது கொஞ்சம் கருவேப்பிலை உள்ளே சாப்பிடுங்க. கருவேப்பிலை தாராளமாக சேர்க்கலாம். ஒரு ஒரு விழுதும் அரைக்கும் போது மையும் போது டைம் எடுக்கும். நீங்கள் காமனாக எடுத்து அரைச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா கருவேப்பிலை ஒரு பதத்தில் அரையும், அப்போ அரையாம போயிடும். அதனால தனித்தனியாக அரைச்சு எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு.
ஸோ தேவைப்படுறவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச இன்னும் சில மூலிகைகளை கூட அதுல சேர்த்துட்டு பயன்படுத்தலாம்.
தாராளமாக சேர்க்கலாம். ஒரு விஷயம் நம்ம எல்லார் வீட்லையும் எல்லார் அம்மாவுக்கும் தெரியும். இப்போ ஜென்ரேஷனில் சொல்கிறேன், இதுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் தெரியுமான்னு எனக்கு தெரியாது. இன்னும் நிறைய பெண்களே ஓப்பனாக எப்படி செய்யறதுன்னு சொல்லித்தராங்க. இன்னைக்கு இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு வந்துருச்சு. கொஞ்சம் நேரம் ஒதுக்கி செய்யுங்க. ஐயா எனக்கு நேரமே இல்லைன்னா நிறைய வைத்தியசாலைகள் உண்மையே நேர்மையாக வெறும் கமர்ஷியல் மைண்டோட மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நான் இன்னைக்கு ஒரு ஆயிரம் லிட்டர் வித்தாகணும் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் கொடுக்குறவங்க நிறையா இருக்காங்க. வாங்கி பயன்படுத்துங்க, நீங்களும் பயன்படுத்துங்க, உங்கள் குழந்தைகளுக்கு பயன்படுத்துங்க. பிள்ளைங்க தேய்க்க மாட்டாங்கம்மா. பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக வீட்டில் உட்கார வச்சு ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு ஒன் ஹவர் மசாஜ் பண்ணி விடுங்க.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில உடல் சூடு தணியறதுக்கு இந்த மூலிகை எண்ணெய் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணட்டும், இல்லை முடியாதுன்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக கால் பண்ணி அவங்களோட நம்பர் கேட்டு ஸோ அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு நிறைய விஷயங்கள் எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா. அருட்பெருஞ்சோதிமா.